சனாதனம் மூலமாக ஆன்மீகத்தை வளர்க்க முடியுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறி.
காலத்திற்கு ஏற்ற மாதிரியான பொலிட்டிக்கல் சிம்பல் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு.
ஐயா வைகுண்டர் சமுதாய மாற்றத்திற்காக சமுதாய அநீதி இழைத்த திருவிதாங்கூர் மாமன்னனை எதிர்த்து அவர் களம் கண்டிருக்கிறார், சிறை கண்டிருக்கிறார்.
அப்ப அப்பவுமே ஒரு அரசியல் துவங்கிடுச்சு அப்படிங்கிறீங்க.
நிச்சயமா பாஜக இந்துக்களுக்கானது என்று சொல்லுவது மதவெறியை உருவாக்கி மக்களை தன்வசப்படுத்துவதற்காகத்தான். இப்போ பன்னிரண்டு சதமானமோ குங்குமத்துக்கும் சூடத்துக்கும் ஜிஎஸ்டி வரி போட்டிருக்கு.
ஜி,
யார் இந்துக்கு ஆதரவாளர் பேசிட்டு இருக்காங்க?
இப்போ modi யை ஒரு சமூக நீதிக்கான தலைவரா நீங்க ஏத்துக்கொள்றீங்களா?
இல்ல சமூக நீதிக்காக காட்டப்படக்கூடிய போலி தலைவர் வந்து கோயில்கள் இந்து அறநிலையத்துறை கையில் இருக்குங்கிறாங்க,
ஆமா, அதை மீட்கணும்னு சொல்றாங்க.
அதை மீட்கணுங்கிறாங்க.
அங்க பாதுகாப்பாக இல்லை அப்படிங்கிறாங்க.
என்ன பாதுகாப்பு குறை?
அது உண்மை. குலதெய்வ வழிபாடுகள் எல்லாமே ஜாதியை வளர்க்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
ஒண்ணும் இல்ல. ஐயா வைகுண்டரை கடவுள்னே அறிவிப்பாரா? ஆர் எஸ் எஸ் அறிவிக்குமா? modi அறிவிப்பாரா?
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் இந்தியா முழுவதும் இன்று ஆன்மீகத்தில் ஒரு புது வடிவம் கொடுத்த ஐயா வைகுண்டர், அந்த மாபெரும் தர்மத்தை உணர்த்திய ஐயா வைகுண்டர் சுவாமி திருத்தலம் சுவாமி தோப்புல இருக்கு. அதனுடைய குரு ஐயாவழி அறநிலை பரிபாலன அறக்கட்டளையினுடைய தலைவர் வழக்கறிஞர் பால ஜனாதிபதி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
bnw tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
ஆஹ் நன்றி நன்றி சார். ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல எங்களுடைய அரங்கத்துக்கு வந்தது. ஏன்னா இந்தியாவை இன்னும் சமூக சமதர்மம் அப்படிங்கிற நிலைநாட்டின ஒரு ஆலயம், ஒரு வடிவத்தை கொடுத்த அந்த இடத்துல இருந்து நீங்க இங்க வந்திருக்கீங்க. அதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு விஷயம், ஆஹ் இன்னைக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது வளர்ந்து இருக்கிறது. ஆனா அந்த ஆன்மீகத்துக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல சனாதனம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுது. அது உண்மையாவே இருக்குதா?
அதாவது ஆன்மீகம் வளர்ந்திருப்பது உண்மை. ஆனால் சனாதனம் மூலமாக ஆன்மீகத்தை வளர்க்க முடியுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறி.
ம்
சனாதனத்தின் மூலமாக மத மூடப்பழக்க வழக்கங்களில் தான் எடுத்துச் சொல்ல முடியும். காரணம், நூறு வருடங்களுக்கு முன்னால் அல்லது இன்னும் சொல்ல போனால் ஒரு எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் நம்முடைய பழக்கம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது நம்முடைய பழக்கம்.
வேண்டாம். ம்
ஆனால் இருக்கிற கோயில்களில் எண்பத்தி ஐந்து சதமானம் இந்துக்கள் அனுமதிக்கப்படவில்லை. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஜாதியை சார்ந்த இந்துக்கள் அங்கே அனுமதிக்கப்படவில்லை. வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு மறுக்கப்பட்டது. வேதங்கள் இருந்ததாக சொல்லுகிறார்கள். அந்த வேதங்கள் மறைக்கப்பட்டிருந்தது. அந்த வேதங்கள் வேதத்தை ஓதுகிற ஒரு அந்த புனஸ்காரமும் பூஜையும் செய்கிற நபர் வேதத்தை படிக்கிற போது சாதாரண பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களில் ஒருவர் அந்த வேதத்தை கேட்டுவிட்டால் கேட்ட காதுக்கு தண்டனை கொடுக்கிற வகையில் காதில் ஈயச்சை ஈயத்தை காய்த்து விட்டு செவிடாக்குகிற தண்டனை கொடுக்கப்பட்டது. இந்த முறைகளெல்லாம் ஆலயத்துக்குள்ளே இருந்தது. ஆனால் ஐயா வைகுண்டர் அந்த நிலையை மாற்றி தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்று ஒரு தர்மத்தை போதித்தார். அந்த தர்மங்களில் தீண்டாமை என்னும் தீது இருந்தது. தொட்டால் தீது, தீட்டு. எனவேதான் ஐயா வைகுண்டர் அதை மாற்றும் போது ஆயிரத்தி எட்டு மாசி இருபதிலே ஐயா வைகுண்டர் கடவுளாக வருகிறார். நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னு முன்பு ஐயா வைகுண்டர் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய முப்பொருளும் ஒரு பொருளாக வைகுண்ட மெய்ப்பொருளாக வருகிறார். அவருடைய தலம் சுவாமிதோப்பிலே அமைகிறது. அவர் சச்சுருவாக இருந்தபோது அவர் ஜாதி ஒரு நிரப்பாக இருக்க வேண்டும் என்று போதிக்கிறார். ஜாதிக்கு ஒரு நீதி இருக்கக்கூடாது என்று போதிக்கிறார். தொட்டால் தீட்டு என்கிற பழக்கத்தை மாற்றுவதற்காக அவருடைய ஆலயங்களில் தொட்டு நாமம் இடுகிற பழக்கத்தை கொண்டு வருகிறார். தொட்டால் தீட்டு. அதனால்தான் இந்து மத ஆலயங்களுக்குள்ளே வழிபடச் செல்லக்கூடியவர்கள் தொட்டால் தீட்டுப்பட்டு விடக்கூடாது என்று பூஜை புனஸ்காரங்களில் இருக்கிற மேல் ஜாதியினர் அந்த புனித பொருட்களை இது புனித பொருட்களாக கருதாமல் தூக்கி எறிகிறார். பக்தனுடைய கையிலே பட்டு விடக்கூடாது. ஆனால் தொட்டால் தீட்டு என்பது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தொட்டு நாமம் இடுகிற ஒரு பழக்கத்தை ஐயா உருவாக்கி.
இல்ல ஒரு ஒரு பெரிய ஆன்மீக உருவாக்கம் தான் இன்னைக்கு வளர்ந்து எல்லா இடங்கள்லயும், இன்னைக்கு சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல கூட அந்த வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு.
ஆமா,
ஆனா அதுக்குள்ள இப்போ ஐயா வழி வழிபாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் ஒரு அரசியல் ரீதியில பயணிக்கிறாங்க. அதிமுகவுக்கு ஒரு தேர்தலில் ஆதரவு கொடுக்குறாங்க, திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, காலத்திற்கு ஏற்ற மாதிரியான பொலிட்டிக்கல் சிம்பல் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை, அதாவது அரசியல் வந்து மக்களுடையது. அரசியல் இல்லாமல் மக்கள் இருக்க முடியாது. ஐயா வைகுண்டர் திருவிதாங்கூர் மன்னனுக்கு எதிராக ஜாதியை ஒருங்கிணைப்பதற்கு போராடியதற்காக, சமத்துவ சமுதாயத்தை நிலைநிறுத்துவதற்கு போராடியதற்காக கைது செய்யப்பட்டார். சிறை கொட்டையடியிலே அடைக்கப்பட்டார். அவரை கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்த மகாராஜா கடுவாய், அதாவது புலி, டைகர், அதை பிடித்து வந்து மூன்று பட்டினி போட்டு அதை அடைத்திருக்கிற கூண்டுக்குள்ளே ஐயா வைகுண்டரை தடுகிறார். இந்த கடுவாய் அவருடைய காலடியில் பழகிய நாய் போல படுத்து வணங்கியது. பார்த்து கொண்டிருக்கிற வேதியனுக்கு வேகம் வந்து விட்டார். கொல்லுவதற்கு கொண்டு வந்திருக்கிறோம், இது அவருடைய காலிலே நாய் போல் கிடக்கிறதே என்கிற நிலையில் பக்கத்தில் இருந்த சிப்பாயினுடைய ஈட்டி புடங்கை எடுத்து கடுவாயை சீண்டுகிறான்.
கடுவாய் தன்னுடைய காலால் புடங்கை தட்டி விடுகிறது. அந்த வேதியனின் வயிற்றில் ஈட்டி கிழித்து இறந்து விடுகிறான். ஒரு வேதியன் இறந்தால் ஆயிரம் நபர்கள் இறந்ததற்கு சமம். ஏதோ தெய்வ குற்றம் நாம் செய்து விட்டோம் என்று மன்னன் ஐயா வைகுண்டரை விடுதலை செய்கிறான். ஐயா வைகுண்டர் சமுதாய மாற்றத்திற்காக சமுதாய அநீதி இழைத்த திருவிதாங்கூர் மாமன்னனை எதிர்த்து அவர் களம் கண்டிருக்கிறார், சிறை கண்டிருக்கிறார்.
அப்ப அப்பவுமே ஒரு அரசியல் துவங்கிடுச்சு அப்படிங்கிறீங்க.
நிச்சயமா அரசியல் இல்லாத மனிதன் கிடையாது. ஐயா வைகுண்டர் தர்ம நீதத்துக்காக போதிக்கிறார்.
அப்பயே ஒரு நேரத்துல ஒரு கட்சியினுடைய பார்வை, இன்னொரு நேரத்துல ஒரு கட்சியினுடைய பார்வை.
இல்ல, அது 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 சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு மாறுபடும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு அரசியல் களம் என்பது இப்ப எந்த கட்சி ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது இல்லை. அப்போ ஒரு தனி மனிதனும் சில நேரங்கள் நிலைப்பாட்டில் இருக்க முடியாது. இப்போ இப்ப தலைமைப்பதி அரசியலில் ஈடுபடவில்லை, அதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ தலைமைப்பதியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், குருமார்கள் அரசியலில் பயணிக்க கூடாது என்று ஏதாவது தடை இருக்கிறதா? வைக்க முடியாது. எத்தனையோ பேர் இப்போ யோகி ஆதி ஆதித்யநாத் வந்து ஒரு மடாதிபதி என்று சொல்லப்படுகிறார், அவர் முதலமைச்சராக இருக்கிறார்.
ஆதீனங்கள் வரைக்கும் கருத்து சொல்லியிருக்காங்க. முதலமைச்சரா இருக்கிறாரு,
ஏன் எங்களுடைய ஆமா எம்பிக்களாக இருக்கிறாங்க.
சாதுக்கள்லாம் எம்பியா இருக்கிறாங்க.
அதனால இருக்க இப்போ இதை ஒரு களமாக்குவது மக்கள் நம்பிக்கை பெற்றிருக்கிற ஐயாவழி, அந்த ஐயாவழியினுடைய மக்கள் குருமார்கள் சொல்லுவதை ஓரளவுக்கு கேட்பதால் ஒரு போலாரைசேஷன் ஆஃப் ஓட்டு கிடை கிடைக்கிறது என்பதால் பொறாமைப்படுபவர்கள் இதை சொல்லுகிறார்.
சரி, அது ஏன் இந்து மதம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுகள் இருந்து இப்போ பாஜக ஒரு இந்து மத கோட்பாடுகளை கொண்டு வராங்க, முற்றிலுமாக அதுல இருந்து மாறி திராவிட சித்தாந்தம் ஓரியண்டான கட்சிகள் கூட பயணிக்கிறது.
இல்ல, நீங்க பாஜக இந்துக்களுக்கானது என்று சொல்லுவது மதவெறியை உருவாக்கி மக்களை தன்வசப்படுத்துவதற்காகத்தான். இப்ப திமுக இந்துக்கு எதிரானது என்பதும் அதே நிலைதான். இப்போ திமுக எந்த ஆலயத்திலாவது நடக்கிற திருவிழாக்கள் இதுல ஏதாவது பிரச்சனை வந்திருக்கிறதா? இல்லை. ஆக சாதாரண இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. இதை பிரச்சனையாக்கி இந்து வாக்கு வங்கியை ஒருநிலைப்படுத்துவதற்காக நடக்கிற திட்டமிட்ட சதிதான் மதத்தை அரசியலுக்கு கொண்டு வருவது. இப்போ இந்து மதத்துக்காக செயல்படுவதாக சொல்லுகிற பாஜக
உம் எல்லா கோயிலையும் பாதுகாக்கிறோம், எல்லா கோயில்களையும் மீட்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல ஒரு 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 கோயிலையும் அவர்கள் பாதுகாக்கவில்லை. இப்போ கோவிலை பாதுகாப்பதாக சொல்லக்கூடியவர்கள் வந்து கோவிலுக்குள்ள நிர்வாகத்தை கைப்பற்றுவதற்காகவும் இந்து மத பக்தர்களை ஏமாற்றுவதற்காகவும் தான் இதை சொல்லுகிறார்.
ம்.
ஓடாத தேர கலைஞர் அவர்கள் வந்து ஓட வைத்தார்
எங்க?
திருவாரூர்.
ம்.
ஓடவே இல்லை, ஓட்டியவர் கலைஞர். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஆட்சியிலே எடுத்துக்கிடுங்க, எத்தனை ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, எத்தனை கோடி மதிப்பிலான ஆக்கிரமிப்பு நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்துக்களுக்கு விரோதமாக இந்த அரசு எதை செய்தது? இது வீண் புரளி.
இல்ல, ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஆக்கிரமிப்பு நிலங்கள் மீட்கப்பட்டது யார்கிட்ட இருந்து மீட்கப்பட்டது? அது எல்லாமே திமுக காரங்க தானே வச்சுட்டு இருந்தாங்க.
இல்ல இல்ல, அது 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 பொய். இப்போ கோயில்ல கொள்ளையடித்தார்கள், களக்காடுல பெரிய கோயில் கொள்ளையடித்தார்கள், திருவட்டாறுல பெரிய கோயில்ல கொள்ளையடித்தார்கள். அந்த கொள்ளைக்கு துணை போனவர்கள் யார்? இன்று பிஜேபியை ஆதரிக்கிறவர்கள் தானே. இப்போ கோயில்ல இருக்கிற இது திருவட்டாறு ஆதிகேச பெருமாள் தங்க அங்கி மொத்தமா போயிட்டு தகரத்துல தங்க பெயிண்ட் அடிச்சு மாத்திட்டான்.
விக்கிரகங்கள், ஆபரணங்கள்
யார் எடுத்தது? அந்த பூஜாரிக்கு தெரியாமல் எடுத்திருக்க முடியுமா?
இதெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆமா, அது அது வழக்கு பதிவு செய்யப்பட்டது, வேற வழி இல்லாம. அந்த பூஜாரி புகார் கொடுத்தாரா? அந்த பூஜாரிக்கு தெரியாமல் அங்க இருக்கிற நகை எப்படி வெளியே போகும்? அரசியலுக்கு மதத்தை பயன்படுத்துவதால் ஒரு வெறுப்பை உருவாக்குவதற்கு இதை செய்கிறார்கள், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப எதை இப்போ திமுக ஆட்சி இருந்தது, குங்குமத்துக்கு வரி போடல, சூடத்துக்கு வரி போடல, பூஜை பொருட்களுக்கு வரி போடல. இப்போ பதினெட்டு சதமானமோ பன்னிரெண்டு சதமானமோ குங்குமத்துக்கும் சூடத்துக்கும் ஜிஎஸ்டி வரி போட்டிருக்கு.
ஜிஎஸ்
யார் இந்துக்கு ஆதரவாளர்கள்? பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருப்பதை தவிர வேறொன்றும் இல்லை. இவங்க கட்டிய ஆலயம் என்று சொன்னால் ஒரே ஒரு ஆலயம் தான். அந்த திறப்பு திறப்பு விழாவிலே பாமர இந்துக்கள் அனுமதிக்கப்பட்டார்களா? அம்பானி, அதானி, சினிமா திரை பிரபலங்கள் இப்படிப்பட்டவர்களா தானே அங்கே அந்த கூட்டப்பட்டது. இப்போ ஜனாதன தர்மம்னு சொல்றாங்க.
இருந்தாலும் ஒண்ணு சொல்றாங்க, modi ஒன்னும் அப்பர் கம்யூனிட்டி இல்ல, ஒரு சாதாரண ஒரு ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர். அவரு அந்த கரூரில போய் அந்த ராமருடைய காலில் பூ வைத்து அந்த பூஜைகளை செய்யக்கூடிய எவ்வளவோ எதிர்ப்புகள் இருந்தப்புறம் அந்த சமூக நீதியை
யா யா இல்ல இல்ல யார் எதிர்த்தது? modi செய்யக்கூடாதுன்னு திராவிட இயக்கங்களை எதிர்த்ததா? இல்லையே. அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற பூரி சங்கராச்சாரியாரும் பல மடாதிபதிகளும் தானே எதிர்த்தார்கள். அவர்கள் சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தானே. அவர்கள் ஏன் எதிர்த்தார்கள்? திமுக எதிர்க்கல. திமுகவை சார்ந்த அமைப்புகள் modi திறக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. மோடியை அவருக்கு அதிகாரம் அங்கே திறக்க வைத்தது. அவரை பயன்படுத்தி மீண்டும் சரிந்து போன ஆதிக்க சக்தியினுடைய ஆதிக்கத்தை கொண்டு வருவதற்கு இதை பயன்படுத்துகிறார்.
அப்ப modi ஒரு சமூக நீதிக்கான தலைவரா நீங்க ஏத்துக்கொள்றீங்களா
இல்ல, சமூக நீதிக்காக காட்டப்படக்கூடிய போலி தலைவர், உண்மையான தலைவர் இல்லை. அவரால் சமூக நீதி வழங்கப்படாது. காரணம், அவர் ஆர் எஸ் எஸ் உடைய எடுபடிதான்.
சார்? என்னன்னா ஐயா, ஒரு ஆலயத்திற்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள கருவறைக்குள்ள போக முடியல, உயர் சாதியினர் தான் போக முடியும்.
ஆமா,
அப்படிப்பட்ட இடத்துல இன்னும் டென்ஸாக ஒரு ஒரு ஜாதியும் மதங்களும் பின்பற்றக்கூடிய ஒரு பகுதியில ஒரு ஆலயத்தினுடைய கருவறைக்குள்ள அவர் போயிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல இன்னும் போக முடியலையே.
இல்ல நீங்க அதுக்கு அவங்களே பதில் சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆகம விதி வேற, வட இந்தியாவில் இருக்கிற ஆகம விதி வேற. அங்க எல்லா ஆலயத்துக்குள்ளேயே எல்லாரும் போயிருவாங்க. இப்போ modi போயிட்டு வந்தாருல்ல, இனி அங்க பூஜை செய்யறதுக்கு அவருடைய கம்யூனிட்டியை சேர்ந்தாலோ இல்ல வேற ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவரையோ அனுமதிப்பார்களா? இப்ப அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு கலைஞர் கொண்டு வந்தாரு. த தளபதி அதை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதை எதிர்த்தது யாரு? அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரை வழக்காடியது யார்? அப்போ அனைத்து ஜாதிங்கிறது வந்து அர்ச்சகராக வருவதற்கு எதிர்க்கிறார்கள். இப்ப இன்னும் சொல்ல போனால் பாருங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கோயில்கள் இந்து அறநிலையத்துறை கையில் இருக்குங்கிறாங்க,
ஆமா, அதை மீட்கணும்னு சொல்றாங்க.
அதை மீட்கணுங்கிறாங்க.
அங்க பாதுகாப்பாக இல்லை அப்படிங்கிறாங்க.
என்ன பாதுகாப்பு குறைவு?
அது உண்மை.
என்ன ஒரு பொதுவா சொல்லக்கூடாது. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இந்துக்களுக்கு வழிபடுவதற்கு எந்த உரிமை மறுக்கப்பட்டிருக்கு?
லைன்ல விட்டு காசு வாங்குறாங்க அறநிலைத்துறையில
லைன்ல விட்டு வேற எந்த திருப்பதியில வாங்கலையா?
மற்ற
திருப்பதியில வாங்கலையா? தமிழ்நாட்டை மட்டும் இவர்கள் பார்த்து கொண்டிருப்பது எதற்காக? இங்கதான் சமத்துவம், ஜாதி ஒரு நிலைங்கிறது வந்து ஐயா வைகுண்டர் உருவாக்கியது. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு ஐயா உருவாக்கியதை அதற்கு பிறகு வந்த நீதி கட்சி, திராவிட இயக்கங்கள் எல்லாம் அதை செயல்படுத்துகிறது. அதுதான், அதனாலதான் வைகுண்டர்களுடைய தாக்கம் அரசியல் களத்திலே இருக்கிறது என்றால் ஐயா போதித்ததை இவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். வழிபடுகிறாரோ இல்லையோ தெரியாது. ஒருவேளை நாளை வருவார்கள். ஐயாவளியினுடைய நம்பிக்கை உலகம் அன்பால் ஒன்றுபட வேண்டும். அது யாரா இருக்கலாம், எந்த கடவுளை வழிபடக்கூடியவர்களும் ஐயாவை வழிபடக்கூடிய நிலைக்கு வர வேண்டும். அது அன்பால் முடியும். அதற்காகத்தான் தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்று ஐயா சொன்னார்.
அப்படின்னு அவர்கள் ஒரு கோயிலை வச்சுக்கிட்டாங்க. நான் இப்ப சமீபத்துல சுகி சிவம் அவர்கள், தமிழ்நாடு ஹெச்ஆர்என்சி போர்டினுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர் சுகி சிவம் பேசுறாரு, குலதெய்வ வழிபாடுகள் எல்லாமே ஜாதியை வளர்க்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
ஆ அது அவர் பொறுப்பில் இருக்கலாம். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய சமய சொற்பொழிவாளர்.
அது அவருடைய நிலைப்பாடு, அவர் அவருடைய கருத்தை சொல்லுகிறார். ஆனா குலதெய்வ வழிபாடெல்லாம் எதற்காக வந்தது? இன்றைக்கு இந்து இந்து மதம் என்று பேசக்கூடியவர்கள் அவர்களை கும்பிட வேண்டும். மதம் மாறாம கோயிலுக்குள்ள வர முடியாது, தெருவில் வர முடியாது, குளத்துல குளிக்க முடியாது, மேலாடை அணிய முடியாது, முட்டுக்கு கீழே வேட்டி கட்ட முடியாது, தீண்டாமை, பல்வேறு கொடுமைகள். இன்னும் சொல்ல போனால் இங்கெல்லாம் தொட்டால் தீட்டு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தால் தீட்டு, unseeables, we are treated as unseeables. இதெல்லாம் உடைத்தது ஐயா வைகுண்டருடைய தர்மம். இந்த தர்மம் வரவில்லை என்றால் பலர் மதமாறி இருப்பார்கள். அந்த மதமாற்றத்திற்கு காரணமே ஆதிக்க வெறியர்களுடைய அடக்குமுறைதான். அவர்கள் தாழ கிடப்பாராக இவர்களை வைத்தார்கள். அப்போ மதமாறதுக்கு விரும்பாதவன் குலதெய்வ வழிபாடை நடத்தினான். அவனை கொண்டாடணும். அவன் குலதெய்வ வழிபாடை வைத்து அவன் தக்க வைத்துக் கொண்டான். அவனுக்கு ஜாதி வளருதோ இல்லையோ, ஏற்கனவே இருந்த ஆ
அதனால ஜாதி வளருதா? சமநிலை இருக்குது, சமநிலை பாதுகாக்கப்படும்.
ஆமா, அதனால பிரச்சனை கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். இப்போ பிஜேபி காரங்க இந்து அறநிலையத்துறை கோயிலுக்கு வெளியே போகணும்னு சொல்றான். அதே பிஜேபி காரன் ஐயா வைகுண்டரை அறநிலையத்துறைக்குள்ள உட்படுத்தணும்னு நினைக்கிறான்.
ம் ம்
அது என்ன காரணம்? இப்போ
அங்கேயே ரெண்டு நிலைப்பாடு இருக்கு.
அவங்களுக்கே ரெண்டு நிலைப்பாடு ஓப்பனா. இப்போ ஒண்ணும் இல்லை, ஐயா வைகுண்டரை கடவுள்னே அறிவிப்பாரா? ஆர் எஸ் எஸ் அறிவிக்குமா? modi அறிவிப்பாரா? அறிவிக்க மாட்டார்கள். இப்போ கலியுகம், இந்த ஒவ்வொரு யுகத்துக்கு ஒரு கடவுள் இல்லையா? இப்போ ராமர், ஆமா, இப்போ நாலு நாலு யுகத்தை இந்து மதமே ஏற்றுக்கொள்கிறது.
வேத வேதத்துல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், யுகங்கள் தோறும் ஒரு இறை புருஷர்கள் உருவாவாங்க.
நான் பொதுவா இந்து மதம்னு ஏற்றுக்கிறேன். ஒரு காலத்துல அந்த நிலை இல்லை. இந்த இந்து மதம்னு ஒருங்கிணைத்தது வெள்ளைக்காரன் தான், வெள்ளைக்காரன் தான்.
ஆமா,
இந்து மதத்துக்குன்னு ஒரு டெபனிஷனை பத்தாண்டுகளாக இவர்கள் தரவில்லை. எவன் ஒருவன் கிறிஸ்தவன் இல்லையோ, எவன் ஒருவன் இஸ்லாமியன் இல்லையோ, அவனெல்லாம் இந்து மதம் என்றால் நான் நாங்க டிஃபைன் பண்றோம். யார் ஒருவர் ஐயா வைகுண்டரை இறைவனாக ஏற்றுக்கொண்டு ஐயா வழிபாட்டு முறைகளை ஏற்றுக்கொண்டு வாழுகிறார்களோ அவர்கள் ஐயா வழி. அவர்களுடைய ஆகமம் அகிலத்திரட்டு அம்மானை சொல்லுகிறோம். சொல்லுங்க, டிஃபைன் பண்ணுங்க, who is Hindu? என்ன அவன் வச்சதானே வச்சிருக்கே. யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் இல்லையோ, யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையோ அவர்கள் தான் இந்து என்றால் இந்துக்குன்னு ஒரு டெபினிஷன் கிடையாதா? உங்களால் ஏன் சொல்ல முடியவில்லை? பிரித்தாலும் சூழ்ச்சி நடந்து கொண்டு பாருங்க. காஞ்சிபுரத்தில் என்ன சண்டை? வடகலைக்கும் தென்கலைக்கும் ஒற்றுமை இருக்கிற எல்லா இடத்துலையும் பிரச்சனை. ரெண்டு மனிதன்னா இருக்கத்தான் செய்யும், பிரச்சனை இல்லாத சமுதாயம் கிடையாது.
இருக்கதான் செய்யும்.
இப்போ
நான் அந்த பிரச்சனைக்குள்ள இந்த கேள்வியும் கேட்டேன், நேரம் சுருக்கமாக இருக்கேன். சமீபத்துல நீதிமன்றம் ஒண்ணு சொல்லியிருக்கு, பழனி கோவில்ல கொடிமரத்திற்கு உள்ளே செல்லக்கூடியவர்கள் ஆஹ் மத நம்பிக்கையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், இந்த மதத்தின் நம்பிக்கை ஏற்றுக்கொள்கிறேன், இந்த கடவுளின் நம்பிக்கை ஏற்றுக்கொள்கிறேன், ஒரு கையெழுத்து போட்டு விட்டு தான் செல்ல வேண்டும், அதாவது இந்து மதம் அல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது சித்தர் கோவில், அதுக்கு அப்படி ஒரு சாங்கியங்களே கிடையாது, சம்பிரதாயங்களே கிடையாதுன்னு சுயசிவம் போன்றவர்கள்லாம் சொல்றாங்க. எதை ஏற்றுக்கொள்வது? இல்ல நீதிமன்றம் சொல்லக்கூடிய இந்த பா பார்வை எதனால? ஏன்னா கடவுளை யார் வேணாலும் கும்பிடலாங்கிற ஒரு வியூ இருக்கு.
இப்போ நான் ஐயாவளி, நான் வேற ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதில்லை. பழனியில் எந்த விதமான வழிபாடு நடக்கிறது என்பது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் சொல்றேனே, அங்க அங்க உள்ள விருப்பப்படி நடக்கட்டும், எனக்கு அதில் மாற்றம் இல்லை.
ம்
இப்போ என்ன பிரச்சனைன்னா, தீர்ப்புகள் திருப்தப்படலாம். அதுக்கு தான் lower court, appellate court, revisional court எல்லாம் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு வரை போகலாம். இந்த தீர்ப்பு நிலையானது என்று நான் நம்பவில்லை. இதுக்கு முன்னுக்கு இந்து மதத்தை சார்ந்தவன் தான் உள்ள வரணும்னு சொல்ல முடியாதுன்னு தீர்ப்புகளும் வந்திருக்கு. இப்போ ஒரு தீர்ப்பு இப்படி கொடுத்துருக்கு, தீர்ப்புகள் திருத்தப்படலாம். அதுதான் என்னுடைய முடிவு. ரெண்டாவது, கோயிலுக்கு போறவங்க இந்த தீர்ப்புகளினுடைய அடிப்படையிலும் இன்னொருத்தருடைய வற்புறுத்தலுடைய அடிப்படையிலும் போய் கும்பிட போனாங்கன்னா கும்பிடுதல பிரயோஜனம் உண்டா? நான் விரும்பி வழிபட வேண்டும் இந்த இறைவனை நான் விரும்புகிறேன். எனக்கு தெரியாது, உண்மையோ தவறோ தெரியாது, கொடிமரத்துக்கு உள்ள போகக்கூடாதுன்னு தீர்ப்புல சொல்லி இருக்கிறதாக அறிகிறேன். பழனியில கொடிமரம் இருக்கா? கொடிமரம் இல்லை என்று போனவங்க சொல்றாங்க.
போனவங்க சொல்றாங்க.
நான் போனதில்லை, எனக்கு தெரியாது. நான் இதுவரையிலும் பத்திரிகையில பழனியில கொடியேற்றி திருநாள் நடந்ததாக, கொடியேற்றி கொடியிறக்கி திருநாள் நடந்ததாக நான் அறியவில்லை. அதனால எனக்கு அதை பற்றி முழுமையா தெரியாது. நான் மற்ற வழிபாடுகளை பற்றி ஆர்வம் காட்டுவதில்லை, வழிபட செல்வதும் இல்லை, அதை வேண்டாம் என்பதில்லை. என்னுடைய இப்போ இந்துக்களுடைய நம்பிக்கை யுக தர்மம் தான். ராமர் ஒரு யுகத்திற்கு வருகிறார், ராவணனை அழிப்பதற்கு வருகிறார். அவரை அழிச்சதோட அந்த யுகம் முடிஞ்சு போச்சு. அடுத்த யுகம் வந்து வருகிற போது கண்ணன் வருகிறார், துரியோதனனை அழிப்பதற்கு, முடிஞ்சு போகுது. அதுக்கு அடுத்த யுகம் கலியுகம். இந்த கலியுகத்தை காக்க வந்த கடவுள் யார் சொல்லுங்க பார்ப்போம். நான் சொல்லுகிறேன், ஐயா வைகுந்தர். என்னுடைய நம்பிக்கை அது. ஐயா கலியுகத்தை மாற்றி தர்மயுகம் வந்த தர வந்த காரண கடவுள், முழுமுதற் கடவுள். சிவன், பிரம்மா, விஷ்ணு மூவரும் ஒரு பொருளாக வந்த கடவுள் என்பது என்னுடைய நம்பிக்கை.
நிறைய விஷயங்கள் அதுக்குரிய நேரத்துல இன்னும் நிறைய சமூக மாற்றங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு நாம் நிறைய பேச வேண்டியது இருக்கு. இந்த நேரத்திற்குள்ள நீங்க நிறைய விஷயங்களை பதிவு செஞ்சீங்க, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நன்றி.